Hi friends, Thalapathy கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பனையூர் ஆஃபீஸ்க்கு வந்துட்டாரு. அதாவது அறிவிக்காத மீதமுள்ள இருபத்தஞ்சு மாவட்டங்களோட மாவட்ட பொறுப்பாளர்களை அறிவிக்க போறாரு. அண்ட் யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்ற லிஸ்ட் கூட சோசியல் மீடியால வந்துட்டு தான் இருக்கு. தென் இன்னொரு பக்கம் thalapathy நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை தாக்கி ஒரு ட்வீட்டும் போட்டிருக்காரு. அந்த ஒரு ட்வீட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என சொன்னார் என்பதற்காக நிஜமாகவே ஒன்றிய அரசின் நிதியமைச்சர் அவர்களுக்கு வருத்தமா? அப்படியெனில் மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் திணிக்காமல் இருக்கலாமே. முரண்களை கடந்து எங்கள் கொள்கை தலைவரான பெரியாரை தமிழ்நாடு இன்றும் ஏன் போற்றுகிறது என்பதை சொல்லித்தான் தெரிய வேண்டுமா என்ன? குழந்தை திருமணத்தை எதிர்த்ததால், விதவை மறுமணத்தை ஆதரித்ததால், சாதி கொடுமைகளை எதிர்த்ததால் என சொல்லிக்கொண்டே போகலாம். சோ ஒன்றிய அரசின் மீதான விமர்சனங்களை மறைப்பதற்கு கூட பெரியார் தொடர்பான சர்ச்சையை கிளப்பும் அளவுக்கு வலுவானவராக இன்றும் பெரியார் இருக்கிறாரே, இது போதாதா அவரை தமிழ்நாடு ஏன் இன்றும் மாலை மரியாதை செய்து போற்றுகிறது என்பதற்கு? பெரியார் போற்றதும் பெரியார் சிந்தனை போற்றதும் அப்படின்னு மாதிரி போட்டிருக்காரு. அண்ட் நிறைய பேர் சீமான் இவ்வளவு நாளா பெரியாரை பத்தி கத்திட்டு இருக்காரு, அதுக்கு மட்டும் ரிப்ளை பண்ணாம இதுக்கு மட்டும் ஏன் ரிப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னு மாதிரி கேக்குறாங்க. பட் இதுக்கான அர்த்தம் சீமான் அவர்களை ஒரு பொருட்டாவே மதிக்கல thalapathy. ஏன்னா சீமான் அவர்கள் பெரியாரை பத்தி பேசினதுக்கான காரணம் எல்லாருக்குமே தெரியும். தளபதியோட பொலிட்டிக்கல் என்ட்ரிக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் வீக் ஆயிடுச்சு. ஸோ மீடியால இருந்து மக்கள்ல இருந்து யாருமே கண்டுக்கல. நிறைய பேர் அவர் கட்சியில இருந்து விலகிட்டு இருந்தாங்க. அதுவும் சீமானை தவிர்த்து நாம் தமிழர் கட்சியில எனக்கு தெரிஞ்ச ஒரே நபர் அந்த காளியம்மாள் அப்படின்ற ஒரு லேடி தான். அவங்க முத கொண்டு நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகிட்டாங்க. ஸோ அதனால தன்னோட இருப்பை காட்டுறதுக்காக பெரியார் அவர்களை சீமான் அடிச்சிட்டு இருந்தாரு. ஸோ அதுக்கு ரிப்ளை பண்ணி அவருக்கு அட்டென்ஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு thalapathy கண்டுக்கவே இல்லை. அண்ட் இதுக்கும் சில பேர் கமெண்ட்ஸ்ல வருவாங்க, பெரியார் இப்படிதான் அப்படிதான்னு. பட் அதுக்கு ஒரே ஒரு பதில் என்னன்னா, பெரியார் அவர்களோட தவறான கருத்தை யாராவது இப்ப ஃபாலோ பண்றாங்களா? thalapathy குறிப்பிட்டிருக்கிற மாதிரி விதவை திருமணம், குழந்தை திருமணத்தை மறுத்தல், தென் சாதி கொடுமைகளை எதிர்த்தல்னு அவர் சொன்ன கருத்துக்கள்ல சரியானதை மட்டும்தான் இப்ப அவரை ஃபாலோ பண்றவங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்றாங்க. ஸோ அதனால இப்ப போயிட்டு பெரியார் அவர்களை கெட்டவருன்னு ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றது பெருசா எந்த யூஸும் இல்லை. அண்ட் சீமான் அவர்கள் அந்த மாதிரி ஒரு நாய்ஸை கிரியேட் பண்ணதால அவரை கண்ட்ரோல் பண்றதுக்கு திரும்ப அந்த விஜயலட்சுமியை கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஸோ என்ன பண்ணாலும் அந்த ஒரு விஷயம் தூக்கிட்டு வந்து சீமானை காலி பண்றதை பார்க்க பாவமா தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி வரம்பு மீறி கேவலமா அடிச்சுக்கிறவங்கள்ட்ட போயிட்டு thalapathy தலையை விடாம இருக்கிறதே நல்லது. அண்ட் இந்த ஒரு விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பரவாயில்ல, அவர்கிட்ட அந்த சீமான் இஷ்யூ பத்தி கேட்டதுக்கு அது அவரோட பர்சனல், அதை பத்திலாம் நம்ம எதுக்கு இங்க பேசிக்கிட்டு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.